அண்ணா எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ்ங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கனெக்ட்லேருந்து. ஆனால் இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மெயினாக வந்து ப்ராப்பர்ட்டிஸ், என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம ஏஜென்ட்ஸு செல்லர் நேரடியாக போட்டிருக்காங்க, எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்க்க போகிறோங்க. நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் வந்து திருப்பூர் மாவட்டம் கோ தமிழ்நாடு ஸ்டேட்டில் திருப்பூர் மாவட்டத்தை தேர்ந்தெடுத்துட்டோம். என்ன வகைப்பாடுங்கிறத நான் செலக்ட் பண்ணல, சரிங்களா? எல்லாமே தேடுறோம். இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா வரும்போது நம்ம தனியாக எடுத்துக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வர்த்தக தளம், அதாவது கமர்ஷியல் சைட்டு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் பூமாலூர் கிராமத்தில் பல்லடம் நடுவேலம்பாளையம் அந்த ரோட்டில் வந்து தெற்கு பார்த்து பதினெட்டரை சென்ட்டு, ரெண்டரை லட்ச ரூபாய் சென்ட்டு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் போட்டிருக்கா அப்படி. அதே மாதிரி தமிழ்நாடு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா கோடங்கிபாளையம் கிறிஸ்தவராஜபுரமில் குடியிருப்பு தளம் ரெசிடென்சியல் சைட்டு அஞ்சரை சென்ட்டு, நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சென்ட்டு, சரிங்களா? ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் போட்டிருக்கா அப்படி. அப்புறம் திருப்பூர் பல்லடம் கோடங்கிபாளையம் கிறிஸ்தவராஜபுரம், இது வந்து கிழக்கு பார்த்து சைட்டு நாலரை சென்ட்டு மூணு பத்து, இது வந்து நாலும் பத்து, இது மூணு பத்து போட்டிருக்கா அப்படி. திருப்பூர் மாவட்டம் வேளாம்பாளையம் ஸ்ரீநிலா அவென்யூ, ஸ்ரீநிலா அவென்யூ வடக்கு கிழக்கு அஞ்சு சென்ட்டு, ஒன்றரை லட்ச ரூபாய் சென்ட்டு, இது ஏஜென்ட் போட்டிருக்கா அப்படி. ஸ்ரீநிலா அவென்யூ இருபத்தி நாலு சென்ட்டு ஆறு லட்ச ரூபாய். திருப்பூர் வடக்கு தாலுக்கா வேளாம்பாளையம் அனுப்பர்பாளையம், இது வந்து கமர்ஷியல் சைட்டுங்க. அனுப்பர்பாளையம் கனியாம்பூண்டி சாலை வடக்கு பார்த்து சைட்டு நாற்பத்தஞ்சு சென்ட்டு ஏழு லட்ச ரூபாய் சென்ட்டு. முண்டுவேளாம்பட்டி வீரகுமார் நகர், அதாவது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா முண்டுவேளாம்பட்டி வீரகுமார் நகர் வடக்கு பார்த்து ரெண்டே முக்கால் சென்ட்டு ஏஜென்ட் போட்டது. அதே மாதிரி அஞ்சரை சென்ட்டு வீரகுமார் நகர் முண்டுவேளாம்பட்டி, முண்டுவேளாம்பட்டி ஏழரை சென்ட்டு, முண்டுவேளாம்பட்டி தெற்கு பார்த்து வீரகுமார். அப்புறம் தமிழ்நாடு திருப்பூர் அவனாசி, இது அவனாசிங்கிறது இங்கிலீஷில் கூகுளில் மாறும்போது இந்த மாதிரி தான் ஸ்பெல்லிங் வருதுங்க, ஓகேங்களா. செம்பியநல்லூர் சத்யா நகர் சக்தி நகர் மேட்டுப்பாளையம் சாலை பிரசன்னா ஹால் பின்புறம் வடக்கு பார்த்து நாலே முக்கால் சென்ட்டு ஏழே முக்கால் லட்ச ரூபாய் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் போட்டிருக்கு அப்படி. Commercial site Tiruppur, Tiruppur south, Tiruppur கிராமம் ஊத்துக்குளி சாலை வடக்கு கிழக்கு பதினோராயிரம் சதுரடி, சரிங்களா? ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் போட்டிருக்கு அப்படி. குடியிருப்பு தளம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா வேலரசி கள்ளிப்பாளையம் அப்துல் கலாம் நகர் அஞ்சரை சென்ட்டு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சென்ட் சென்ட்டு. அப்துல் கலாம் நகர் தெற்கு பார்த்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சென்ட்டு. வடுகபாளையம் பல்லடம் வடுகபாளையம் டாக்டர்ஸ் காலனி வடக்கு கிழக்கு எண்பது சென்ட்டு தொண்ணூத்தொம்பது ஆயிரம் ரூபாய், ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சென்ட்டு. சரிங்களா? தாராபுரம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் முண்டுவேலாம்பட்டி வீரகுமார் நகர் வடக்கு பார்த்து சீட்டு ஏழே முக்கால் சென்ட்டு ஒரு ஓனரே போட்டிருக்கா அப்படி, உரிமையாளரே போட்டிருக்கா அப்படி. அப்புறம் முண்டுவேலாம்பட்டி வீரகுமார் ரெண்டே முக்கால் சென்ட்டு உரிமையாளர் போட்டிருக்கா அப்படி. அப்புறம் அவனாசி உப்ளிபாளையம் உலர்நிலம் தொண்ணூத்தொம்பது சென்ட்டு, சென்ட்டு ஒரு லட்சம் ரூபாய். சரிங்களா? அப்புறம் உலர் விவசாயம் Dry Agri லேண்டு அவனாசி தாலுக்கா ராமநாதபுரமில் நாற்பத்தாறு ஏக்கர் இருக்குது. சரிங்களா? ஒன்றரை கோடி ரூபாய் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் போட்டிருக்கா அப்படி. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை இளையமுத்தூர் வேளாண்மை நாற்பத்தி நாலு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபாய் ஏக்கர் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் போட்டிருக்கா அப்படி. அப்புறம் Udumalapettai Kudimangalam dry agri land அஞ்சு ஏக்கரா ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் போட்டிருக்கா அப்படி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஆட் பண்ணுங்கள். உங்கள் உங்களுக்கு வேணுங்கிற ஏஜென்ட்டோட நம்பர் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? டாக்டர்ஸ் காலனி இவர் போட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டோட நம்பர் பார்த்துட்டு நீங்கள் விஜய் குமார் போட்டிருக்கா அப்படி. இப்போ நேரடியாக நீங்கள் விஜய்குமாருக்கு ஃபோன் பண்ணி பேசி அந்த ப்ராப்பர்ட்டியை முடிச்சுக்கலாம். அவர் வந்து ட டைரெக்டாக செல்லர் வச்சுருக்கா அப்படி, நீங்கள் பையர் வச்சுருக்கீங்கன்னா அவருக்கு கூப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஏஜென்ட்ஸும் அவங்கவுங்க ப்ராப்பர்ட்டிஸ் ஆட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வேணுங்கிறவங்கள கூப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா buy sell properties W W W dot buy sell properties dot co dot in அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் தேடிக்கலாம். ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்ஸும் போட்டிருப்பாங்க. அதே தேடி நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி அந்த பிஸ்னஸ் முடிக்கலாம். சரிங்களா? மல்டிபிள் லேயர்ஸ் ஆஃப் ஏஜென்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ எத்திக்கலாக பிஸ்னஸ் நடக்கும். ஸோ இந்த சேனலில் நீங்கள் எல்லோரும் ரெகுலராக பாருங்கள். சரிங்களா? நன்றி.